மனம் மாறும் கடவுள். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். மனம் மாறும் கடவுள். பிள்ளைகள் பாவம் செய்தார்கள், ஆகவே இந்த பிள்ளைகளை தண்டிக்கப் போகிறேன், அவர்கள் பெரிய தண்டனை கொடுக்க போகிறேன் என்று சொல்லி நினிவே பட்டணத்தை குறித்து ஆண்டவர் முடிவு செஞ்சிட்டார். யோனாவை அனுப்புகிறார், இந்த நினிவே பட்டணத்தை அழிக்கப் போகிறேன்னு சொல்லி. ஆனாலும் யோனாவின் சத்தத்தை கேட்டு, யோனாவின் வழியாக ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு அந்த மக்கள் மனம் மாறினார்கள். அழிக்க போறேன்னு சொல்லிட்டாரு, நினிவே பட்டணத்தை மக்களை அழிக்க போறேன்னு சொல்லிட்டாரு. ஆனாலும் யோனா கூட மனமாறுங்கன்னு சொல்ல, ஆண்டவர் நினிவே பட்டணத்தை அழிக்க போகிறேன்னு சொல்லி அதை தான் ரொம்ப பயங்கரமாக பிரகடனம் பண்றாரு. ஐயோ, நம்மையும் நம் மக்களையும் நாட்டையும் கடவுள் அழிக்க போறாருன்னு எண்ணி இதெல்லாம் நம்ம செஞ்ச பாவத்தினால வந்துடு சொல்லி எல்லாரும் சாக்கு உடை உடைத்து சாம்பல் பூசி ஆண்டவரின் உபகாசம் இருந்து கடவுள் நோக்கி மன்றாட ஆரம்பிக்கிறார்கள். அரசன் முதற்கொண்டு ஆண்டி முதற்கொண்டு விலங்குகள் எல்லாருமே, எல்லா உயிரினங்களும் சேர்ந்து கடவுளை நோக்கி செபிக்க ஆரம்பிக்குது, மன்றாட ஆரம்பிக்குது, பாவத்தை அறிக்கை செய்கிறது, பாவங்களை மன்னியும் என்று கதறுகிறது, சாக்கு உடை அணிகிறது, சாம்பல் பூசப்படுகிறது, உபவாசம் இருக்கிறாங்க, தங்களுடைய கடவுள்கிட்ட ஒப்பு கொடுக்குறாங்க. இந்த மக்கள் மனம் மாறியதை கண்டு கடவுள் தன் மனதை மாற்றிக்கொண்டார். காலம் கடத்தல, இந்த நாட்டை அழிக்கப் போகிறேன்னு சொன்னோன்னே அந்த மக்கள் நம்ம செஞ்ச பாவத்தினால் தான் கடவுளுடைய தண்டனை நோக்கி வருது என்பதை உணர்ந்து அரசன் முதல் எல்லோருமே கடவுளிடத்தில் மன்றாட ஆரம்பிச்சுட்டாங்க. தங்கள் பாவத்தாக மனம் வருந்தினார்கள், பாவத்தை அறிக்கை செய்தார்கள், தங்கள் பாவத்தை ஒப்புக் கொடுத்தார்கள். ஆகவே மனமாறிய இந்த செயல்களை பார்த்த கடவுள் அவரை அழிக்கிறேன்னு சொன்ன அந்த வார்த்தையை பெற்றுக்கொண்டார். அவரை அழிக்கவில்லை, கடவுள் தன் மனதை மாற்றிக்கொண்டார். அத்தகைய சூழ்நிலை தான் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறுகிறது. நிறைய பேருக்கு நிறைய தண்டனை வர காத்துட்டு தான் இருக்கு. ஆனாலும் மனம் மாறுகின்ற பொழுது கடவுள் இரக்கம் கொண்டவராய், அருள் நிறைந்தவராய், என்னிடத்தில் வருகிற ஒருவரையும் புறம்பே தள்ள மாட்டேன் என்று சொல்லி கூட தன் பிள்ளைகளை அரவணைத்து அன்பு செய்து செய்ய கருதிய தீமையை குறித்து மனமாறி நன்மை செய்யக்கூடியவராய் தன் மனதை மாற்றிக்கொண்டு நன்மை செய்த கடவுளாய் ஆண்டவர் நம் வாழ்க்கையிலே கடந்து வருகிறார். ஆகவே பிரியமானவர்களே, நினிவே மக்கள் ஆண்டவரின் இரக்கத்தையும் அருளை பெற்றுக்கொண்டது போல நாமும் பாவங்களை அறிக்கை செய்து நாமும் கடவுளின் இரக்கத்தையும் அருளை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவரில் வாழ்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.